முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 120. தலைப்பு சாத்யகியின் ஆலோசனை. The Council of Satyaki, Vana Parva section 120, Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவர்களுக்காக நாம் போராடலாம் என்று யாதவர்களிடம் சாத்யகி ஆலோசனை கூறுவது. யுதிஷ்டிரன் அதை ஏற்க மாட்டான் என்று கிருஷ்ணன் சொல்வது. யாதவர்களும் பாண்டவர்களும் பிரிவது. பாண்டவர்கள் தங்கள் புனித பயணத்தை தொடர்வது. இப்பொழுது Vana Parva பகுதி 120, சாத்யகியின் ஆலோசனை. இப்பதிவிற்குள் நுழைவோம். சாத்யகி சொன்னான், ஓ ராமா, பலராமா, இது புலம்புவதற்கான நேரமன்று. யுதிஷ்டிரன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை என்றாலும் இந்த நேரத்திற்கும் சூழ்நிலைக்கும் தக்க காரியத்தை செய்வோமாக. தன் நன்மைகளை கவனித்துக் கொள்ள ஆட்கள் இருப்பவர்கள் தாங்களே எதையும் செய்து கொள்வதில்லை. சைப்பியனும், அதாவது சிபியும், மற்றவர்களும் யயாதிக்கு செய்ததைப் போல தங்கள் வேலையை செய்து கொள்ள அவர்களுக்கு பிறர் இருக்கிறார்கள். அதே போல ஓ ராமா, பலராமா, தங்கள் சார்பாக தங்கள் வேலையை செய்ய பிறரை மனிதர்களுக்கு தலைவராக நியமித்து காப்பாளர் உள்ளவராக இருப்பவர்கள் ஆதரவற்றவர்கள் போல சிரமத்தை அடைவதில்லை. மூன்று உலகங்களையும் சேர்த்து காக்கக்கூடியவர்களான ராமனையும், அதாவது பலராமனையும் கிருஷ்ணனையும் மற்றும் பிரத்யும்னன், சாம்பன் ஆகியோரையும் என்னையும் காப்பாளராக கொண்டவர்கள்தானே பாண்டுவின் மகன்கள். அப்படி இருக்கும் போது இந்த பிருதையின், இந்த குந்தியின் மகன் தன் தம்பிகளுடன் கானகத்தில் எப்படி வாழ்கிறார்? பலதரப்பட்ட ஆயுதங்களுடனும் கவசங்களுடனும் தசாகர்களின் படை கிளம்ப இந்த நாளே தகுந்தது. விருஷ்ணிகளின் படைகளால் திருதராஷ்டிரன் மகன்கள் நசுக்கப்படட்டும். அவர்கள் தங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து மரணத்தேவன் வசிப்பிடத்திற்கு செல்லட்டும். கோபத்தால் தூண்டப்பட்டால் கொம்பாலான வில்லை தாங்குபவன், அதாவது கிருஷ்ணன், சாரங்கம் என்ற வில்லை தாங்குபவன். தனி ஒருவனாகவே இந்த முழு பூமியையும் சூழ முடியும். தேவர்களின் தலைவனான பெரும் இந்திரன் விருத்திரனை கொன்றதைப் போல திருதராஷ்டிரன் மகனை அவனுடைய ஆதரவாளர்களுடன் சேர்த்து நீர் கொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பிருதையின் அந்த குந்தியின் மகனான அர்ஜுனன் எனக்கு சகோதரனும் நண்பனும் குருவும் ஆவான். மேலும் அவன் இரண்டாவது கிருஷ்ணனை போன்றவன். தகுதியுடைய மகனை விரும்பும் மனிதன், முரண்படாத சீடனை தேடும் குரு ஆகியோர் இதன் காரணமாகவே தீமை அழிய அவற்றை தேடுகின்றனர். செயல்களில் சிறந்த செயலும் செய்து முடிக்க கடினமானதுமான அந்த அற்புதமான வேலையை செய்ய நேரமும் வந்திருக்கிறது. துரியோதனனின் கணைகளை எனது அற்புதமான ஆயுதங்களால் நான் சிதறடிப்பேன். பாம்புகள், நஞ்சு, நெருப்பு ஆகியவற்றுக்கு சற்று குறைந்த எனது அற்புதமான கணைகளை கொண்டு கோபத்துடன் நான் அவனது தலையை கொய்வேன். கூரிய முனை கொண்ட எனது வாளால் போர்க்களத்தில் அவனது தலையை உடலில் இருந்து அறுப்பேன். பிறகு அவனது ஆதரவாளர்களையும் துரியோதனையும் மற்ற அனைத்து குருகுலத்தவரையும் கொல்வேன். ஓ ரோகியின் மகனே பலராமா, பிரளய காலத்தில் பெரும் புற்குவியலை எரிக்கும் நெருப்பு போல போர்க்களத்தில் நான் எனது ஆயுதங்களை கொண்டு போர் வீரர்களில் சிறந்தவர்களை கொல்லும் போது பீமனின் ஆதரவாளர்கள் இதயத்தில் மகிழட்டும். பிரத்யும்னன் அடிக்கும் கூரிய கணைகளை கிருபர், துரோணர், விகர்ணன், கர்ணன் ஆகியோரால் தாங்க முடியாது. அர்ஜுனன் மகன் அந்த அபிமன்யு வீரத்தை நான் அறிவேன். அவன் போர்க்களத்தில் கிருஷ்ணனின் மகனை, அதாவது பிரத்யும்னனை போன்றவன். சாம்பன் தனது ஆயுதங்களின் பலத்தால் துச்சாசனனை தண்டிக்கட்டும். அவன், அதாவது சாம்பன், துச்சாசனனையும் அவனது தேரோட்டியையும் அவனது தேரையும் தனது பலத்தால் அழிக்கட்டும். களத்தில் நடக்கும் போரில் ஜாம்பவதியின் மகன், அதாவது பிரத்யும்னன், தாங்க முடியாதவனாக இருப்பான். எதுவும் அவனது பலத்தை தாங்க முடியாது. அவன் சிறுவனாக இருந்தபோது சம்பரன் என்ற அசுரனின் படை அவனால் விரைவாக விரட்டப்பட்டது. உருண்ட தொடை கொண்டவனும் மிக நீண்ட பருத்த கரங்கள் கொண்டவனுமான அஸ்வசக்கரன் இவனாலேயே, இந்த பிரத்யும்னாலேயே கொல்லப்பட்டான். தேரில் இருக்கும் போது போரில் வல்லவனாக இருக்கும் சாம்பனுடைய தேரை யார்தான் யுத்தத்தில் நேர்கொண்டு எதிர்த்து வர முடியும்? மரணத்தின் பிடிக்குள் வரும் மனிதனால் எவ்வாறு தப்பிக்க முடியாதோ அப்படியே போர்க்களத்தில் அவனது பிடிக்குள் வரும் எவரும் எப்படி தப்ப முடியும்? வாசுதேவனின், அதாவது கிருஷ்ணனின் மகன் தனது கணைகளின் நெருப்பால் தேரில் இருக்கும்போது வலியவர்களான பீஷ்மர், துரோணர் மற்றும் தனது மகன்களால் சூழப்பட்ட சோமதத்தன் ஆகியோர் கொண்ட எதிரிகளின் படையை எரித்து போடுவான்.
போர் ஆயுதங்களை எடுத்து கைகளில் அற்புதமான கணைகளையும் சக்கராயுதத்தையும் கொண்டிருக்கும் கிருஷ்ணனுக்கு நிகராக தேவர்களையும் சேர்த்து இந்த உலகத்தில் யார்தான் இருக்கிறார்கள்? அனிருத்தன் தனது கேடயத்தையும் வாளையும் எடுத்துக் கொள்ளட்டும். அவன் திருதராஷ்டிரன் மகன்களின் தலைகளை உடலில் வெட்டி எடுத்து இந்த பூமியின் பரப்பை நிரப்பட்டும். உணர்வற்ற அவர்களது உடலை எடுத்து புல் மூடிய அந்த பூமியின் மேல் எழுப்பப்படும் வேள்வி பீடத்தில் எரியட்டும். கதன், உலூகன் அதாவது உல்முகன், பாகுகன், பானு, நீதன், யுத்தத்தில் வீரனான இளம் நிசடன், கடும்போர் செய்கிறவர்களான சாரணன், சாருதேஷ்ணன் ஆகிய அனைவரும் தங்கள் குலத்துக்கு உகந்த சாதனைகளை புரியட்டும். சாத்வதர்கள் மற்றும் சூரர்களின் ஒன்றுபட்ட படை விருஷ்ணிகள், போஜர்கள் மற்றும் அந்தகர்களின் சிறந்த படை வீரர்களுடன் சேர்ந்து போர்க்களத்தில் திருதராஷ்டிரன் மகன்களை கொன்று தங்கள் புகழை உலகம் முழுவதும் பரப்பட்டும். அறம் பயில்பவர்களில் மிக மேன்மையான யுதிஷ்டர் சூதாட்டத்தின் போது குருகுலத்தின் மிக நேர்மையானவர். அதாவது பீஷ்மர் முன்பு எடுத்துக்கொண்ட உறுதி நிறைவேறும் வரை அபிமன்யு இந்த பூமியை ஆளட்டும். அதன் பிறகு நமது கணைகளால் அவரது எதிரிகள் வீழ்ந்த பிறகு அந்த அறம் சார்ந்த மன்னன் யுதிஷ்டிரன் பூமியை பாதுகாக்கட்டும். அப்போது இந்த பூமியில் திருதராஷ்டிரன் மகன்கள் என்று யாரும் இருக்க மாட்டார்கள். தேரோட்டியின் மகனும் அதாவது கர்ணனும் இருக்க மாட்டான். இதுவே நாம் செய்ய வேண்டிய முக்கிய வேலையாகும். இது நிச்சயம் நமக்கு புகழை தரும் என்றான் சாத்யகி. அதற்கு கிருஷ்ணன் சொன்னான், ஓ மதுகுலத்தின் வழித்தோன்றலே சாத்யகியே, நீ சொல்வது உண்மை என்பதில் சந்தேகமில்லை. ஓ பலமும் வீரமும் கொண்டவனே, உனது வார்த்தைகளை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் இந்த குருகுலத்தின் காளை இந்த யுதிஷ்டிரன் தனது கரத்தின் பலத்தால் வெல்லப்படாத வரை இந்த பூமியின் ஆட்சி அதிகாரத்தை ஏற்க மாட்டார். இன்பத்திற்காகவோ பலத்திற்காகவோ பேராசைக்காகவோ யுதிஷ்டர் தனது சாதியின் சத்திரிய சாதியின் விதிகளை கைவிட மாட்டார். பீமனும் அர்ஜுனனும் இதை ஏற்க மாட்டார்கள். இரட்டை சகோதரர்களும் அதாவது நகுலனும் சகாதேவனும் துருபதன் மகளான கிருஷ்ணையும் அதாவது திரௌபதியும் இதை ஏற்க மாட்டார்கள்.
ஓநாயின் பசி கொண்டவனும் அதாவது பீமனும், செல்வங்களை வெல்பவனும் அதாவது அர்ஜுனனும் இந்த முழு உலகிலும் போரில் நிகரற்றவர்கள் ஆவார்கள். மாத்திரியின் இரு மகன்களும் அதாவது நகுலசகாதேவன் இவரது காரியத்தை நிறைவேற்ற இருக்கும் போதும் ஏன் இந்த மன்னன் இந்த முழு உலகத்தையும் ஆளக்கூடாது? பாஞ்சாலத்தின் உயரான்ம ஆட்சியாளனும் கேகய மன்னனும் சேர்ந்து தங்கள் பலத்தால் ஒன்றுபட்டால் யுதிஷ்டிரனின் எதிரிகள் அழிவார்கள் என்றான் கிருஷ்ணன். யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ மதுகுலத்தின் வழித்தோன்றலே சாத்யகி, நீ இப்படி பேசுவது எனக்கு வியப்பை தரவில்லை. ஆனால் எனக்கு ஆட்சி அதிகாரத்தை விட உண்மையே முதல் கருதுகோளாகப்படுகிறது. ஆனால் கிருஷ்ணன் மட்டுமே என்னை சரியாக அறிவான். அதேபோல நானே உண்மையில் கிருஷ்ணனை சரியாக அறிவேன். ஓ வீரம் கொண்டவனே, ஓ மதுகுலத்தின் வழித்தோன்றலே, வீரச் செயல்களுக்கான நேரம் வந்துவிட்டது என்பதை அவன் அந்த கிருஷ்ணன் கண்டவுடன், ஓ சினிகுலத்தவரில் மிக துணி உள்ளவனே சாத்யகி, அந்த அழகிய முடிகொண்டவன் அந்த கிருஷ்ணன் சுயோதனனை அந்த துரியோதனனை வீழ்த்துவான். தாசார்ஹ குலத்தைச் சேர்ந்த வீரர்கள் இன்று திரும்பிச் செல்லட்டும். அவர்களே எனது காப்பாளர்களும் மனிதர்களில் முதன்மையானவர்களும் ஆவர். அவர்களால் நான் இன்று பார்க்கப்பட்டேன். ஓ அளவிட முடியா பலம் கொண்டவனே, அறத்தின் வழியில் இருந்து எப்போதுமே விழக்கூடாது. நீங்கள் மகிழ்ச்சியாக கூடியிருக்கும் போது நான் மீண்டும் உன்னை பார்ப்பேன் என்றான் யுதிஷ்டிரன். பிறகு அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து கூறி மூத்தவர்களுக்கு மரியாதை செலுத்தி இளையவர்களை அணைத்துக் கொண்ட பிறகு அந்த யதுகுலத்து வீர மனிதர்களும் பாண்டுவின் மகன்களும் பிரிந்து சென்றனர். யதுக்கள் தங்கள் இல்லங்களுக்கு மீண்டும் சென்றனர். பாண்டவர்கள் புனித இடங்களுக்கு செல்லும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். கிருஷ்ணனை பிரிந்த பிறகு அந்த அறம் சார்ந்த மன்னன் யுதிஷ்டிரன் தனது தம்பிகளுடனும் பணியாட்களுடனும் லோமசருடனும் வடிகட்டப்பட்ட சோமச்சாறு கலந்த நீருடைய புனிதமான நதியான பயோஷ்னிக்கு சென்றான். அங்கே அந்த உயர் ஆன்ம யுதிஷ்டிரன் பல இருபிறப்பாளர் வர்க்கத் தலைவர்களால், அதாவது அந்தணர்களால் புகழ்ந்து வரவேற்கப்பட்டான். அவர்கள், அந்த அந்தணர்கள் அவனை அங்கே கண்டு மகிழ்ந்தனர். இத்துடன் Vana Parva பகுதி 120 சாத்யகியின் ஆலோசனை இப்பதிவு நிறைவுற்றது.